அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். குழந்தை இல்லாத தம்பதிகள் சீக்கிரம் குழந்தை வேண்டும், ஒரு குறிப்பிட்ட ரொம்ப நாள் இழுத்துட்டு போகக்கூடாது, கல்யாணம் முடித்து 1 இயர்க்குள்ளே கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க எப்பயுமே வந்து ஆண்டவனுடைய இறைவனுடைய அருள் வந்து திருமணம் என்பது சந்தோஷத்திற்கும் நமக்கு ஒரு துணை வேண்டும் என்று இருந்தாலும் அடுத்த சந்ததிகளை உருவாக்கி கொண்டு வருவதற்கு தான் திருமணம். திருமணம் என்பது ஒரு பொக்கிஷம் மாதிரி, ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி. அதை அதிர்ஷ்டமாக நம்ம வச்சுக்கிடணும். அப்போ அந்த அதிர்ஷ்டமாக வைத்து கொள்வதற்கு நாம் என்ன செய்யணும்னா, எப்பயுமே உள்ளூர் தெய்வ வழிபாடை கண்டிப்பாக பண்ணணும். உங்கள் ஊரில் என்ன சாமி இருக்கிறதோ, எப்படி இருந்தாலும் உங்கள் ஊரில் வந்து ஒரு தெய்வம், கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதேன்னு சொல்லியிருக்கிறான். அப்போ பெண்கள், ஆண்கள் வேலை நிமித்தமாக வெளியே போயிட்டாலும் பெண்கள் வந்து வாரம் ஒரு முறை உங்களுடைய உள்ளூர் கோவிலில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணியே ஆகணும். இது 100% நீங்கள் செய்யலைன்னா விருத்திக்கு வர முடியாது. உங்கள் ஊரில் இருக்கிற கோயிலை நீங்கள் தான் வழிபாடு பண்ணணும். அப்போ வழிபாடு பண்ணி வந்து அங்கே இருக்கிற எனர்ஜி வந்து நம்ம வீட்டுக்கு வரணும். அப்போ பெண்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கோவிலுக்கு போகணும். சரி, ஆண்கள் எந்த கிழமை கோயிலுக்கு போகணும்? புதன் சனிக்கிழமை கோயிலுக்கு. புதன் சனிக்கிழமைகள் வந்து கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். என்ன காரணம்னா, பெண்ணுக்கு வந்து தான் செவ்வாயும் வெள்ளியும், ஆணுக்கு வந்து புதனும் சனியும். அப்போ இந்த புதனும் சனியும் வந்து ஒரு வலுவான கிரகங்கள். இந்த காலத்தில் வந்து என்ன சொன்னால், நம்ம வந்து பொதுவாக எல்லா மனிதர்களுமே ஒரே ரேசியாவில் வந்து செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் சாமி கோயிலுக்கு போவாங்க. மற்ற நாளில் கோயில் வந்து வெறிச்சோடி தான் கிடக்கும். ஆண்கள் தயவு செய்து என்ன சொன்னால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் போகணும். எந்த ஒரு மனிதன் வந்து தன்னுடைய உள்ளூர் கோவிலை சனிக்கிழமை சனிக்கிழமை தவறாது வழிபட்டு வருகிறானோ அவன் வந்து கண்டிப்பாக பொருளாதாரத்தில் பெரிய மேன்மையாக இருப்பான். ஆண்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை என்பது சனி, பெண்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை என்பது வெள்ளி. அப்போ இந்த ரெண்டு கிழமைகளிலும் யார் ஒருவர் வந்து என்ன சொன்னா, ஆண் புதனும் சனியும் பெண் வந்து செவ்வாயும் வெள்ளியும் போகிறீர்களோ அவர்கள் சுபிட்சமானவர்களாக இருப்பார்கள். இதில் ஒரே காம்பினேஷன் வந்து ஆணும் வெள்ளிக்கிழமை போகிறான், பெண்ணும் வெள்ளிக்கிழமை போகிறான் அப்படின்னா வந்து அந்த பவர்ஸ் ஆஃப் வந்து நீயும் போன என்ன சொல்கிறான்னா வந்து ஒரே ரக அரிசியை தான் வாங்கிட்டு வந்தேன், நானும் போனேன் ஒரே ரக அரிசியை தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு இருக்கும். அப்போ நாம் வந்து எப்பயுமே இறைவனை வழிபாடு பண்ணுவதற்கு என்று வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நட்சத்திரங்கள் இருக்கிறது இருந்தால் கிழமை என்பது ஆண்களுக்கு புதன் கிழமையும் புதன் சனியும், பெண்களுக்கு செவ்வாய் வெள்ளி. இதில் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் கரெக்டாக வந்துடும். காம்பினேஷன் கரெக்டாக வரும். அதில் ஒரு ரகசியமெல்லாம் இருக்குது, அதை இப்போ பேச முடியாது. அதனால் நீங்கள் வந்து ஆண்கள் புதன்கிழமை போக முடியலைனாலும் சனிக்கிழமை கண்டிப்பாக போயிடும். அது உள்ளூர் தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணித்தாகணும். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து உள்ளூரில் இருப்பவர்கள் வந்து தரிசனம் பண்ணி வந்து வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் உள்ளூரில் கோயில் கட்டினாங்களே தவிர வேற ஒன்றுக்காக. நீங்கள் போங்க, நீங்கள் சும்மானா என்ன உள்ளூர்காரங்க அப்படி என்னத்தை போய்கிட்டு அப்படிங்கிற என்ன இருக்கும், ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் சும்மா போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் 48 நிமிஷம் எங்கனே ஒரு இடத்துல வந்து ஒரு ஓரத்தில் உட்காந்துருங்க. போங்க, மூலவரை பார்த்துருங்க, கற்பூரம் காட்டுனாலும் சரி காட்டலையும் சரி அப்படி பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னுடைய கர்மவினை உன்னிடம் ஒப்படைக்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. போயிட்டு என்ன சொல்கிறேன்னா எங்கேயாவது என்ன சொன்னால் 48 நிமிடம் நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா வாட்சை கையில் கட்டிக்கணும். 48 நிமிஷம் ஏதாவது ஒரு தூணில் சாஞ்சு அமைதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தியானம் பண்ணுங்கள். இல்லைன்னா அமைதியாக இருங்க. செல்ஃபோனை பத்திரமா வச்சுக்கிடுங்க. நீ வாட்டு கண்ண மூடி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எவனா தூக்கிட்டு போயிடுவான். அதில் வந்து கவனமாக இருங்க. அப்போ இதை நீங்கள் செஞ்சுக்கிடணும். அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா திருமணமானவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா உள்ளூர் தெய்வ வழிபாடு பண்ண பண்ண குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை கண்டிப்பாக சீக்கிரமாக கிடைக்கும். ரெண்டாவது வந்து என்ன சொன்னால் இந்த குழந்தை வளைகாப்பு நடத்துவாங்க இல்லையா, அந்த வளைகாப்பு நடத்துகிற இடத்திற்கு இந்த குழந்தை பாக்கியம் லேட்டாகிறவங்க போய் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா எல்லாருக்கும் முன்னாடி போய் கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அங்கே உதவி செய்யணும். சில இடங்கள்ல என்ன சொன்னான்னா வந்து இந்த குழந்தை லேட்டாகிறவங்க அந்த இடத்துக்கு போனால் கொஞ்சம் அன்னீசியாக அவங்க பார்ப்பாங்க. இது ஒரு தர்ம சங்கடமான நிலைமை தான். இருந்தாலும் வளைகாப்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வளைகாப்பு போடுவதை பார்க்க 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 நமக்கு அந்த பாக்கியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது பஞ்சாங்கத்தில் பார்த்துடுங்க, ஞாயிற்றுக்கிழமையும் மிருகசீரிட நட்சத்திரமும் வருகின்ற நாள் குலதெய்வ வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை மிருகசீரிட நட்சத்திரம் வருகின்ற நாள் குலதெய்வ வழிபாடு செய்ய குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக உண்டு. இது பஞ்சாங்கத்தில் குறித்து பார்த்து வச்சுக்கிடணும். அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா வீட்டில் பஜனை அப்படிங்கிறது என்ன சொன்னான்னா பஜனை அப்படிங்கிற இந்த பஜனை கோஷ்டிகள் இருக்கும், அதெல்லாம் கூப்பிட்டு வந்து செய்வது சங்கரில் வீட்டில் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஏதாவது ஒரு பூஜை ரூமில் வந்து என்ன சொல்கிறேன்னா முந்தியெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு சுலோகங்கள் சொல்லி வந்து என்ன சொன்னால், இப்போ இருக்குது, எங்கள் வீட்டிலலாம் இருக்குது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம ராமெல்லாம் இருக்குது. அதை கொஞ்சம் நேரம் நாள் போட்டு விடணும். வீட்டுக்குள்ளே வந்து பூஜை ரூமில் வந்து ஏதோ வந்து ஒரு பாடல் வந்து மென்மையாக ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுவே பஜனை ஆயிரும். ஒரே இதை வந்து என்ன சொன்ன, சரணமையப்பா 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 அப்படின்னு சொல்லி அதில் 32 பாட்டாக என்னமோ இருக்கும். இப்பையும் கடைகளில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினது எங்கள் வீட்டில் இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு தேவையான பாட்டை வந்து ஒரு மணி நேரம் அல்லது 48 நிமிடங்கள் நீங்கள் வந்து ஒலிக்க விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த எனர்ஜி சக்தி வீட்டுக்குள்ளே இருக்கும். உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற தொழில் முடையாக இருந்தாலும் அதற்கடுத்து என்ன சொன்னால், குழந்தை சிறப்பாக வருவதற்கு நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக அந்த பாடலை வீட்டில் டெய்லி போட்டு விடுங்க. இந்த ஓம் சக்தி ஓம் ஏதோ ஒரு சுலோகமெல்லாம் இருக்குது. இல்லை என்ன சொன்னான்னா நவகிரக சுலோகம் இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வீட்டில் வந்து ஒலிக்க விடணும். ஒலிக்க விட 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 என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஆதிபத்தியமுடைய நிகழ்வுகள், குழந்தை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். உள்ளூர் கோவிலை மதிக்க கற்றுக்கிடணும். அதற்கடுத்து மதுரையில் இருக்கிற பாண்டி முனீஸ்வரன் கோயில் வந்து குழந்தை இல்லாத தம்பதிகள் போய் வருவது சிறப்பு. மதுரையில் இருக்கிற பாண்டி முனீஸ்வரருடைய கோயிலுக்கு நீங்கள் போய் வந்து வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொல்லணும், குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு அப்படி பிடிச்சா போயிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நாம் சொல்லக்கூடிய விஷயம். அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா, குழந்தை பிறந்துருச்சு. அப்போ குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த குழந்தை ஆயுளோடு இருக்கணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னா என்ன சொன்னாலும் காவல் தெய்வ வழிபாடுகள் பண்ணணும். காவல் தெய்வ வழிபாடுகள் முனீஸ்வரன், கருப்பசாமி, ஐயனார் இந்த மாதிரி தெய்வங்களுக்கு வந்து மாலை போட்டு அதுக்கடுத்து அதோடைய பாதத்தில் வந்து தேங்காய் பழம் உடைச்சி வச்சு இத்தனைக்கான வந்து இனிப்பு தழுகை வைத்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய குழந்தையுடைய ஆயுள் தன்மைகள் நல்ல சிறப்பாக இருக்கும். நோய் நொடிகள் கண்டிப்பாக வராது. இதை யாரும் நம்ம செய்யறதில்ல, கண்டிப்பாக செய்யணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் குழந்தை நன்றாக படிக்கணும்ல. அப்போ குழந்தை நன்றாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அசுவதி நட்சத்திரம் வருகின்ற அன்று, எல்லாரும் குறித்து வச்சுக்கிடுங்க, அசுவதி நட்சத்திரம் வருகின்ற அன்று சரஸ்வதி சிலைக்கு தேனபிஷேகம் பண்ணி நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து சரஸ்வதியுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து ஒரு 108 தடவை சொல்லி அந்த அபிஷேகம் பண்ண தேனை வந்து என்ன சொன்னால் குழந்தைக்கு நல்லா வாயில் வந்து தேவையான அளவு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தை அறிவாக பிறக்கும், அறிவாக வளரும், அறிவு சார்ந்த குழந்தையாக இருக்கும். இதை அடிப்படையிலேருந்தே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அசுவதி நட்சத்திரத்தோட அதிதேவதை வந்து சரஸ்வதி. அப்போ அந்த சரஸ்வதி ஒரு சிலை ஒன்று ரெடி பண்ணுங்க.
பாதரசத்தால் ரெடி பண்ணலாம். பாதரசால் ரெடி பண்ணலாம், நம்ம ஆஃபீஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஐட்டம். அதெல்லாம் நீங்கள் வச்சு என்ன சொல்லலாம்னா உங்கள் குழந்தைகள் வந்து சிறப்பாக இருப்பதற்கு என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக சரஸ்வதியுடைய அனுகிரகம் பெறணும்னா அசுவதி நட்சத்திரத்தில் பிடிச்சிடணும். அசுவதி நட்சத்திரத்தில் பிடிச்சி வந்து என்ன சொன்னா சரஸ்வதி அம்மனுக்கு தேன விஷயம் பண்ணி 2 நெய் தீபம் போட்டு சரஸ்வதியுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து ஒரு 108 தடவையோ 54 தடவையோ 27 தடவையோ சொல்லி ஒரு மணி நேரம் விளக்கரிய விட்டு அந்த தேனை வந்து குழந்தைக்கு கொடுக்கணும். அந்த தேனை வந்து குழந்தை சாப்பிட சாப்பிட சிறப்பாக இருக்கும். இதை நடைமுறைப்படுத்துங்க, நல்லாயிருக்கும், எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது. அப்போ குழந்தை பிறப்புக்கு என்ன செய்யணும், குழந்தை பிறந்து நீண்ட ஆயுளோடு இருப்பதற்கும் என்ன செய்யணும், நல்லா படிக்கணும் இல்லையா, நல்லா படிப்பதற்கு என்ன சொல்லலாம்னா வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிற இந்த டீட்டெயிலெலாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு கோர்வையாக கொடுத்துருக்கு. இதெல்லாம் வந்து 100% நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக எல்லாரையும் விட நம்ம குழந்தைகளும் ஒரு மேன்மையான ஒரு அமைப்பில் வந்து கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது, இந்த சரஸ்வதி சக்கரம்னு ஒன்று இருக்குது. இந்த சரஸ்வதி சக்கரம் வந்து என்ன சொல்லலாம்னா முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகள் பார்வையில் படுகின்ற அளவுக்கு வைக்கணும். இந்த சரஸ்வதி சக்கரம் எங்கே கிடைக்கும்? கிடைக்கும். ஏன்னா அது வெளி உலகத்துக்கு வந்து என்ன சொன்னால் நீங்கள் சரஸ்வதி சக்கரம்னு போட்டால் வந்து நெட்டில் போட்டாலும் வராது, வேறு சிம்பாலிக் வரும். நான் வச்சுருக்கிற சிம்பாலிக் மேக்ஸிமம் நெட்டில் வராது. ஏன்னா வந்து இதை நம்ம வந்து அந்த குருவோடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக நேரடியாக இருந்து படித்ததுனால சில இதுகள் நெட்டில் இருக்காது. நிறைய பேர் தேடி பார்த்துட்டாங்க. சார் சொல்கிறது ஏதோ நெட்டில் இருக்குதா, நெட்டில் இருந்து பார்த்து சொல்கிறாரு, நெட்டில் எல்லாம் இல்லை அப்படிங்காங்க, நெட்டில் இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதுதான் குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை பிறக்க, குழந்தை பிறந்து நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருக்க, ப்ளஸ் அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா குழந்தை வந்து என்ன சொன்னால் கல்வியில் சிறந்து விளங்க. இது நமக்கு முக்கியமான தேவை. அதனால் இதெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. இது நடைமுறையாக வாழ்வியலில் இருக்கின்ற ஒரு நேச்சரான விஷயந்தான். இதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும்ல. ஆனால் குழந்தை பிறந்துட்டாலே என்ன சொல்லலாம், நான் வந்து சளி பிடிச்சிருச்சு தொந்தரவு அப்படிங்கிறதெல்லாம் அது குறையணும். ஆஸ்பத்திரிக்கு அதிகமாக போகக்கூடாது. இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குலதெய்வத்தில் வந்து முதல் மொட்டை குலதெய்வத்துக்கு தான் போடணும். அது ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி தான், பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் குலதெய்வத்துக்கு தான் போடணும். மொட்டை என்பது முடி என்பது கேது, கேதுவுக்குத்தான் முதல் காணிக்கை கண்டிப்பாக கொடுக்கணும். இதை ரெகுலராக செய்யுங்க. குலதெய்வத்துக்கு அடிக்கடி வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. எல்லாம் செய்ய செய்ய முன்னோர்களுடைய ஆசை. ஏன்னா அந்த முன்னோர்கள் வந்து அந்த குலதெய்வத்தில் நடந்த சுவடுகளோ ஒரு துகள்கள் கூட இருக்கும். அதை அந்த டிஎன்ஏ போய் வந்து அந்த இடத்துக்கு வரும்போது என்ன சொன்னான்னா ஒரு எனர்ஜி பவர் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ரொம்ப இது வந்து உங்களுக்கு சாதாரணமாக ஆச்சரியப்படுகின்ற அளவில் வந்து ஒரு தலைப்பெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன்.
நார்மலாக உள்ளது படித்து பாருங்கள், பிடிச்சவங்க படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதற்கடுத்து மோதிரம், தாமரை மோதிரம் கண்டிப்பாக போடுங்கள். அது பணவரவுக்கு. வலம்புரி சங்கை வந்து வீட்டில் வைத்து வழிபடுவது தெய்வ சக்திக்கும் அதுவும் பணவரவுக்கு தான். விநாயகரை வைத்து ஏகப்பட்ட நல்ல காரியங்கள் செய்யலாம். பாதரச விநாயகர் வைத்து ரசமணி இடுப்பில் கட்டிக்கிட்டீங்கன்னா நோய் நொடிகள் வராமல் அப்போல்லோ மீனாட்சி மிஷன் இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு நம்ம வந்து போய் வந்து ரொம்ப ஹெவியான செலவு செலவழிக்காமல் இருக்கிறதுக்கு இப்போயே வாங்கி போடுங்க. ஆணும் போடலாம், பெண்ணும் போடலாம். நிறைய பேர் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக உடல்நிலை சீராக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம். வணக்கம்.